பயணிகளின் கவனத்திற்கு, நாடு முழுவதும் தினமும் ஆயிரக்கணக்கானோர் ரயிலில் பயணம் செய்கின்றனர். ஆனால் லோக்கோ பைலட் வானிலை பொருத்தமில்லாத போது ரயிலை இயக்குவதில் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். ஆனால் என்ஜினில் உள்ள மணல் பெட்டி இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது. இது எப்படி என்று தெரிந்து கொள்வோம். மழை பெய்யும் போது அல்லது மூடுபனி மற்றும் கிரீஸ் காரணமாக ரயில் தண்டவாளங்கள் ஈரமாகிவிடும். இதனால் ரயில் முன்னோக்கி நகரும். ரயில் என்ஜினில் நிறுவப்பட்ட சாண்ட்பாக்ஸ் மூலம் சில சிக்கலை சமாளிக்க முடியும். ஈரமான தண்டவாளத்தால் ரயில் வேகமாக செல்வதில் சிக்கல் ஏற்படுகிறது. சக்கரம் முன்னோக்கி நகராமல் இருந்த இடத்தில் சுழலத் தொடங்குகிறது. இப்பிரச்சனையை போக்க ரயில்களை இயக்கும் லோகோபைலட்டுகள் மணல் பெட்டிகளை பயன்படுத்தி தண்டவாளத்தில் மணலை தூவுகின்றனர். இதன் காரணமாக தண்டவாளங்கள் மற்றும் ரயில் சக்கரங்களுக்கு இடையே உராய்வு அதிகரிக்கிறது. ரயில் எந்த காலநிலையிலும் சரியான வேகத்தில் முன்னோக்கி செல்ல முடியும். மணல் பெட்டியை பயன்படுத்த லோக்கோ பைலட் முதலில் சாண்டர் சுவிட்சை அழுத்துவார்கள். உடனே மணல் பெட்டியிலிருந்து காய்ந்த மணல் தண்டவாளத்தில் விழும். இதனால் சக்கர சறுக்கல் குறைந்து ரயில் எளிதாக முன்னோக்கி நகர்கிறது. இதற்காக ஒவ்வொரு ரயிலிலும் மணல் பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. மென்மையான உலர்ந்த மணல் வைக்கப்படுகிறது. பழைய டயர்களில் மட்டுமல்ல, நவீன டயர்களிலும் இதே முறைதான் பயன்படுத்தப்படுகிறது. அதனால்தான் ரயில் பாதையில் சிக்கல் இல்லாமல் இருக்க மணல் பெட்டி வைக்கப்படுகிறது.